அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. 3/7/2024 ஆனி மாதத்தின் 19ஆம் நாள் புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான ஒரு வரி சிவ மந்திரத்தை குறைந்தது 9 முறை மட்டுமாவது சொல்லுங்க. பிரதோஷ நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடாகட்டும், சொல்லக்கூடிய மந்திரமாகட்டும், ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யும். வாழ்க்கையில எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்கி, எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் சோதனை அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள புலம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா பிரதோஷ நாள தவற விடாதீங்க. ஒவ்வொரு பிரதோஷ நாளையும் சிவ வழிபாடு செய்யுங்க, சிவனின் மந்திரங்களை சொல்லுங்க. கண்டிப்பா உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இப்ப டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, ஓம் கல்பாந்த ருத்ராய நமக, ஓம் கல்பாந்த ருத்ராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க உங்க வீட்டுல பூஜையில அமர்ந்து சொல்லலாம். இல்ல நான் பிரதோஷ நேரத்துல கோயிலுக்கு போவீங்க, தாராளமா கோயில்ல அமர்ந்து சொல்லலாம். என்னால இது ரெண்டுமே சாத்தியம் இல்லை, நான் வேலை செய்யற இடத்துல இருக்கேன், சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஆனா நீங்க சொல்லும் போது உங்க கையில ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. தண்ணீர் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தண்ணீர் குடிச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய பிரதோஷ நாள்ல சிறப்பு வழிபாடுகள் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஜாதக ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களின் வீரியம் குறைஞ்சு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும். எளிமையான விஷயங்களை கூட நம்பிக்கையோடு கடைபிடிக்கும் போது வாழ்க்கையில கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.